தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்லாமியர்கள் மீதுதான் தவறு உள்ளது, பகீர் கிளப்பிய திமுக பாராளுமன்ற உறுப்பினர். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, திமுக பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஜிவா டுடே என்ற வலையொலியில் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காருங்க. அந்த நேர்காணலில் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள பிரச்சனை குறித்து பேசியிருக்காருங்க. முக்கியமாக அவர் பேசுகையில் இஸ்லாமியர்கள் மீதுதான் தவறு உள்ளது என சுட்டி காட்டியிருக்காருங்க இந்த தங்க தமிழ்ச்செல்வன். தங்க தமிழ்ச்செல்வனின் இந்த பேச்சை கண்டித்து சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். முக்கியமாக நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், வெக்கங்கட்ட பெரியாரிஸ்டுகளா, திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் இஸ்லாமியர்கள் ஆடு கோழி பலியிடுவதே தவறாம், சிக்கலை இஸ்லாமியர்கள் தான் ஆரம்பித்து வைத்தார்களாம், அவர்கள்தான் புதிதாக ஒன்று கொண்டு வந்து திணிக்கிறார்களாம், சொல்வது திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் என்று தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமாக இந்த திமுகவில் பயணிக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் பாஜக சிந்தனையோடு செயல்பட்டு வருகிறார்கள். பாஜகவின் மெயின் டீமாக இந்த திமுக செயல்படுகிறது என்பது இதன் மூலமாகவே நமக்கு தெரிய வருகிறது. முக்கியமாக இந்த தகவலை உங்களோட தெரியப்படுத்தணும் என்பதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.